Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சோம்பேறித்தனம் இல்லாமல் நம்மளோட வேலைகளை அந்தந்த டைமுக்கு எப்படி கரெக்டாக முடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு ஆசை தான். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால வேலையை தள்ளி தள்ளி போட்டு கடைசியில் அந்த வேலையும் முடியாது, நம்மளும் ஆக்டிவாக இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்போம். பொதுவாக எந்த வேலையாக இருந்தாலும் நமக்கு ஒரு மோட்டிவேஷன் தேவைப்படுது. அந்த வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அந்த வேலையை நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வோம். எல்லாமே அப்படித்தான். இப்போ எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, அந்த வேலையில் நமக்கு ஒரு சேலரி கிடைக்குது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய சந்தோஷம். இந்த எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். இப்போ வீட்டில் ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை நம்ம தான் செய்யணும். ஆனால் அதை செய்கிறதுக்கு நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கலாம், இல்லை அப்புறம் செஞ்சுக்கலாம்னு தோணும், இல்லை செய்கிறதுக்கு மனசே இல்லாமல் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் அதுக்காக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்து நீங்களே பண்ணிக்கோங்க. கிஃப்ட்னா பெருசு பெருசாக இல்லை, இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம ஒரு சூடாக காஃபி போட்டு குடிக்க போகிறோம், இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருக்கும்ல, அதையும் இது கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வேலையை முடிச்சுட்டு நமக்கு பிடிச்ச அந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். பாட்டு கேட்குறது, புக்கு படிக்கிறது, நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குற ஏதாவது படமாக கூட இருக்கலாம், ஏதாவது மூவியாக இருந்தாலும் இந்த வேலையை நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை செய்ய போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போதே மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே வேகத்தில் நம்ம அந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து நமக்கு பிடிச்ச விஷயத்தை நம்ம செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டையும் கனெக்ட் பண்ணிக்கிட்டா அது அவ்வளோ சிரமமாக தெரியாது. அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிறதுல எது சிரமமான வேலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வேலையை ஃபஸ்ட்டு எடுத்து செய்கிறது. ஏன் அப்படின்னா அப்படி ஒரு வேலை இருக்குது, ஆனால் நமக்கு அது செய்கிறதுக்கு விருப்பமே கிடையாது, நமக்கு பிடிக்காத வேலை. இப்போது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால நான் சொல்கிறது பாத்திரம் கழுவுறது, வீடு துடைக்கிறது, இல்லை துணி துவைக்கிறது, இந்த மாதிரி துணி மடிக்கிறது, இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். ஆனால் இது நம்ம தான் செஞ்சாகணும். இதில் உங்களுக்கு எது பிடிக்காதோ அந்த வேலையை ஃபஸ்ட்டு வேலையாக செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ மேக்ஸ் எல்லாம் நமக்கு வந்து அவ்வளோவா வராது நிறைய பேருக்கு. ஆனால் அதை தான் சொல்லுவாங்க, அதிகாலையில் எந்திரிச்சு நீங்கள் கணக்கெல்லாம் படிச்சிங்க அப்படின்னா நல்லா மனசில் பதியும் அப்படின்னு. ஏன்னா அது ஒரு கஷ்டமான இது. ஆனால் அதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீ ஆயிடுவோம். இல்லை அப்படின்னா அந்த வேலை இருக்குதே இருக்குதே அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த வேலையை பற்றி அது இருக்குதே நம்ம தானே செய்யணும் அப்படின்னு அதுவே தோணிகிட்ருக்கோம். ஆனால் பாருங்கள், நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டாலும் பரவாயில்ல, அந்த கஷ்டமான வேலையை எடுத்து முதல்ல செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸியானது தான். அதுக்கப்புறம் எல்லாமே ஹாப்பியாக செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்ததாக இது ஏற்கனவே ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், நம்ம ஒரு வீடை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ரூமை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, அந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் நம்ம வேகமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதோட அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு அது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ ஒரு டேபிளாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டேபிள் வந்து ரொம்பவே கலைஞ்சிருந்திருக்கும். அதை க்ளீன் பண்ணி முடிச்சு ஆர்கனைஸ் பண்ணி பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கிச்சனில் ஒரு செல்ஃபாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நமக்கு மோட்டிவேஷன் வரல அப்படின்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியது தான். அடுத்ததாக சில வேலைகள்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஒரு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறதா தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம ஏதோ பெரிய வேலையை நினச்சிட்டு தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். அதனால வேலையும் அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கிச்சன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா அதில் கழுவ வேண்டிய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே சிங்கில் தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நமக்கு காய்கறி ஏதாவது கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா வேஸ்ட்டாக ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் டஸ்ட்பினில் தூக்கி போடணும். நம்ம சமைக்கிறதுக்காக எடுத்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும் ஃப்ரிட்ஜில் இருந்து, கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் இது எல்லாத்தையும் மறுபடியும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கணும். எல்லாமே ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேலை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இந்த மூணையுமே எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாலே கிச்சன் க்ளீனான மாதிரி தான். அதுக்கப்புறம் நம்ம கவுண்டர் டாப்பை மட்டும் தொடச்சிட்டு கேஸ் ஸ்டவ்வையும் தொடச்சிட்டோம் அப்படின்னாலே கிச்சன் க்ளீன் தான். பாத்திரம் மட்டும் கழுவுற வேலை இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஒரு டேபிளில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் தான் ஆகும் அது எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு. எல்லாத்தையும் அதது இடத்துல எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டேபிள் க்ளீன் ஆயிரும். பெட்ரூமில் பெட்டு நீட் பண்ணுறது அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் ஆகும். கலைஞ்சிருக்கிற பெட்டை வந்து சரியாக போட்டு தலையணை எல்லாத்தையும் சரியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த பெட்டு வந்து நீட்டாயிரும். பெட்டு நீட்டாக இருந்தது அப்படின்னாலே பெட்ரூம் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க, குட்டி பசங்கள்லாம் இருக்கிறதுனால. ஆனால் அவங்க ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே ஒரு ஆறு அரைக்கு மேலே யாருமே கோலம் போட மாட்டாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே கோலம் போட்டு முடிச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு ஆறு மணிக்கு நல்லா வெளிச்சம் வந்துடும். அதுக்கு மேலே நின்று கோலம் போட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்துட்டு போவாங்க, ஓ இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறாங்க போல் அப்படின்னு. அதுக்காக இந்த அக்கா பண்ணுற ட்ரிக் என்ன அப்படின்னா ஒரு அஞ்சரைக்கெலாம் அலாரம் வச்சு எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு வெளியே போய் வாசல் கூட்டி அழகாக கோலம் போட்டுட்டு திரும்ப வந்து படுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பாங்க. ஆனால் அவங்க வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த ஒரு விஷயத்த மட்டும். ஏன்னா அது வந்து அந்த டைம் செய்ய வேண்டியது. இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். அது அந்த டைம் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீயாக தூங்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் தான். இப்போ ஷூ எல்லாம் எடுத்து ஷூ ரேக்கில் வச்சு பூட்டுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப கம்மியான டைம் தான் ஆகும். இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. எல்லா வேலையுமே ரொம்ப கம்மி நிமிஷத்தில் முடிகிறது தான். அதை வந்து அப்படியே நம்ம ஒரு வேலையை நினைக்காம அந்த டைமில் இங்கே போகும்போது ஒரு வேலை, இங்கே வரும்போது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி நினச்சி செஞ்சிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அவ்வளோ சிரமமாக தெரியாது. அது அடுத்ததாக வந்து நம்ம ஒரு சுறுசுறுப்பான ஆளாக தான் இருப்போம். ஆனால் சில நாட்களில் நமக்கு வந்து கொஞ்சம் மூட் அவுட் ஆன மாதிரி இருக்கும். எதுக்காக நம்ம டல்லாக இருக்கிறோம், ஏன் எதுவும் செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு சில நேரம் சில நாட்கள் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், ஏன் வந்து நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்னு. சரி, நம்ம எதையோ பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறோம், எதுக்கோ கவலைப்பட்டுட்டு இருக்கோம், இல்லை யாரோ பேசுனதை நினச்சி நம்ம வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறோம், இப்படி எதுவாக வேணால் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து எதுக்கு அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு நம்மளே யோசிச்சு பார்த்தோன்னா தெரியும். இன்றைக்கி கவலையிலையோ ஏதோ சோகத்தில் இருக்கிறோம் அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அமைதியாக உட்காரலாம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும். தொடங்கிட்டோம் அப்படின்னாலே மெது மெதுவாக அதை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்மளோட கவனம் முழுக்க அந்த வேலையில் போயிடும். திரும்ப அந்த வேலையை பற்றி யோசிச்சு அதுக்கான வேலையில் நம்ம இறங்கிடுவோம். அதனால இது வரைக்கும் நம்மளை ஆக்கிரமிச்சு வச்சிருந்த அந்த கவலையோ சோகமோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் வெளியே வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட அவ்வளவு கவலையோ சோகமோ இருக்காது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சோகம் கவலை எதிர்காலத்தை பற்றிய பயம், இது எல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா யோசிக்கிறதுக்கான டைம் நிறைய கிடைக்கிறதுனால, டைம் கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது, வீட்டிலே நிறைய வேலை இருக்கும். இப்போ வேலைக்கு போகிறவங்கள பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வெளியே போயிடுறாங்க. வெளியே அதோட சூழ்நிலைகள் சூழல் எல்லாமே மாறிடுது. திரும்ப மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது இதோட சூழல் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடுது. இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம் கிடைக்குது. ஆனால் வீட்டிலே இருக்கிறவங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை, எப்போவும் அதே வீட்டில் அதே வேலை அதே இது தினந்தோறும் இதுவே அப்படின்னு இருக்கும்போது ஒரு சலிப்பு மாதிரி ஆகிரும். அதனால தான் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். அதை வந்து நம்ம ஓவர் டேக் பண்ணி வெளியே வரணும் அப்படின்னா இந்த மாதிரி அந்த வேலையை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னாலே போதும். அடுத்ததாக சில பேர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வேலை செய்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் அப்பப்போ வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. அந்த வேலையை செய்ய விடாமல் நமக்கு வந்து கவனத்தை வந்து சிதறடிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ நம்ம ஒரு வேலை செஞ்சுட்ருப்போம், நம்ம ஃபோனில் ஏதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா உடனே ஃபோன் எடுத்து பார்த்துட்டு உட்கார்றது தான். அப்படியே வந்து ஃபோனுக்கு உள்ளே போயிடுவோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆன் பண்ணுவோம். திரும்ப அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கிறதுனால டைம் போகிறதே தெரியாது. நம்ம வந்து அதை பார்க்க ஆரம்பிச்சிடும், நம்மளோட கவனம் வந்து இங்கே வந்துடும், வேலையை அப்படியே ஸ்டாப் ஆயிரும். நம்ம நினைக்கிறோம் ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபோன் பார்க்குறோம் அப்படின்னு, ஆனால் அப்படி கிடையாது. நீங்கள் ஃபோன் பார்த்தாலும் சரி, டிவி பார்த்தாலும் சரி, நான் உங்களுடைய எனர்ஜி வந்து போய்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரம் டிவி பார்த்துட்டே இருந்தீங்க, ஒரு மணி நேரம் ஃபோன் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது முடிச்சதுக்கப்புறம் நம்ம ரொம்ப லோவாக தான் ஃபீல் பண்ணுவோம். ஏதோ அந்த ஒரு மணி நேரம் வேலை பார்த்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நம்மளால் அடுத்த வேலை செய்ய முடியாது. உண்மைதான், நம்ம நினைக்கிறது ஒரு இடத்துல உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம ஃபோனில் நம்மளோட எனர்ஜியை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் இருக்கிற விஷயங்கள் நமக்கு தேவை உள்ளதோ தேவை இல்லையோ எப்படியோ அது எல்லாத்தையும் நம்ம கவனித்து அப்சர்வ் பண்ணி வாங்கிக்கிறோம். அதனாலே கூட நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய முடியாமல் இருக்கும். ஆனால் நம்ம டைம் இல்லை அப்படின்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவோம். அடுத்ததாக எல்லா வேலைக்குமே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த வேலையை எப்போ வேணால் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா எந்த வேலையுமே முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு டைம் வச்சுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறோம், இந்த டைமுக்குள்ளே நம்ம சமையல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியே வந்துடணும், இந்த டைமுக்குள்ளே நம்ம துணியெல்லாம் துவைச்சி போட்டு எடுத்துடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்தந்த டைமை நம்ம கரெக்டாக டெய்லி ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே எல்லா வேலையும் கரெக்டாக முடிஞ்சிடும். எல்லாத்துக்குமே ஒரு ஷெட்யூல் வந்து மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் நம்ம நினச்சிருக்கிற எல்லா வேலைகளையும் செய்ய முடியும். இல்லை எப்போ வேணால் செஞ்சுக்கலாம், இன்றைக்கி செஞ்சுக்கலாம், காலையில் செஞ்சுக்கலாம், இல்லை சாயங்காலம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தா சாயங்காலம் நமக்கு வந்து அப்புறம் செஞ்சுக்கலாம்னு தோணும். அந்த மாதிரி ஒரு ஒழுங்கே இல்லாமல் இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது வேலையை கரெக்டாக முடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக வந்து நம்ம வேலையை தள்ளி போடுறது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டு தான் நம்ம எல்லா வேலைகளையும் அந்தந்த டைமுக்கு முடிக்காமல் வச்சுருப்போம். ஆனால் தள்ளி போடும்போது என்ன ஆகும்னா அந்த வேலை நமக்கு டபுளாக தான் ஆகும். இப்போது பால் காய்க்கிறோம், நம்ம டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் கழுவிக்கலாம் அப்படின்னு போட்டோன்னா அது வந்து இன்னுமே நல்லா காஞ்சி நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனால் நம்ம பால் காய்ச்சிட்டு உடனே கழுவணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னது. இந்த மாதிரி தான் எல்லா வேலையுமே நம்ம தள்ளி போட தள்ளி போட அது நமக்கு டபுள் ஒர்க்காக தான் மாறுமே தவிர நமக்கு வந்து தள்ளி போட்டால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு எதையுமே சொல்ல முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அன்னன்னைக்கு உள்ள வேலைகளை அன்னைக்கே செஞ்சிடணும். நாளைக்கு உள்ள வேலையே இன்றைக்கி செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படியெல்லாம் செய்யாட்டி கூட இன்றைக்கி செய்ய வேண்டியதை கூட கரெக்டாக செஞ்சுட்டாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க.